வணக்கம்ங்க. நம்ம பார்க்க போகிற லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா 4 ஏக்கரா தென்னந்தோப்பு தான் பார்க்க போகிறோங்க. இந்த தோப்போட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா அருமையான லொக்கேஷனுங்க. NH road மேலே இந்த தோப்பு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், அப்படியே ரோட்லேருந்து அப்படியே இந்த பூமிக்கு போகிற மாதிரி இருக்குதுங்க. ரோடு ஃபேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 120 அடி டு 150 அடி வருங்க இந்த லேண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா. அது மெயின் ரோட் மேலே NH Pollachi main road மேலே இருக்குதுங்க இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா. அதனால் உங்களுக்கு போக்குவரத்துக்கு எந்த ஒரு இடையூறும் கிடையாதுங்க. இந்த லேண்டோட ஃபெசிலிட்டின்னு பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2 கிணறு, சர்வீஸு, ஒரு பெங்களா வீடு உங்களுக்கு எல்லாமே இருக்குதுங்க. அருமையான பூமிங்க இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா. உங்களுக்கு இந்த லேண்டோட வாட்டர் சோர்ஸு அருமையான வாட்டர் சோர்ஸ் தாங்க. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சிக்கு பக்கமாக NH road மேலே அமைஞ்சிருக்குதுங்க. பொள்ளாச்சிலேருந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு கால் மணி நேரத்தில் இந்த லேண்டுக்கு வந்துக்கலாங்க. அதனால் உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் கிடையாது. அது பைபாஸ் மேலே இருக்கிறங்காட்டி நம்ம யார் காட்டுக்குள்ளேயும் போக வேண்டியதில்லை, அப்படியே இந்த லேண்டுக்குள்ளே வந்துக்கலாங்க. இந்த லேண்டை நம்ம வாங்கி ஒரு ஃபென்சிங் மட்டும் போட்டால் போதுங்க நீட்டாக. இந்த லேண்டோட பர்பஸ் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வாங்கி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சரிங்க, இல்லை ஒரு ரெசார்ட் கட்டுறக்கு, வேறு ஏதாவது ஃபார்ம் லேண்ட் பண்ணுறக்குங்க, உங்களுக்கு ஃபார்ம் லேண்டாக 20 சென்ட் 25 சென்ட்டாக பிரித்து கொடுக்குறதுக்கு எல்லாத்துக்கும் செட் ஆகுங்க இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா. ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பைபாஸ் மேலே இருக்குது. அதனால எல்லா பர்பஸ்க்கும் இந்த லேண்டை வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. அருமையான லேண்டுங்க. பூராமே நாட்டு தென்னை மரம் தான் இந்த லேண்ட் இருக்குது. பிஏபி பாசனம் அடிஷ்னலாக இருக்குதுங்க இந்த லேண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா. இந்த லேண்டோட ஓனர் பார்த்திங்கன்னா மார்க்கெட் ரேட் சொல்லிகிட்டு இருக்காருங்க. இந்த பைபாஸ் மேலே இருக்கிறங்காட்டி என்ன ரேட் மார்க்கெட் போயிட்டுருக்கோ அந்த ரேட் சொல்லிகிட்டு இருக்காரு. நம்மளுக்கு பிடிச்சுன்னா டேரெக்டாக ஓனர்கிட்ட குறைச்சி பேசிக்கலாங்க. எங்களை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க, டேரெக்டாக ஓனர்கிட்டயே குறைச்சி பேசிக்கலாங்க. ஃபேஸ் டு ஃபேஸ் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ எங்களால் அவ்வளோ கம்மி பண்ணி பேசி உங்களுக்கு முடிச்சு தரேங்க. மார்க்கெட் ரேட்டில் இந்த லேண்டோட ஓனர் சொல்லியிருக்காங்க. லேண்டுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 டு 4 கிலோமீட்டர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்கூலு எல்லாமே இருக்குதுங்க. ஹாஸ்பிட்டல் இருக்குது, எல்லா வசதியும் இருக்குதுங்க இந்த லேண்டுக்கு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா. அதுவும் இல்லாமல் பொள்ளாச்சி இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிகபட்சம் ஒரு கால் மணி நேரத்தில் போயிடலாங்க. அங்கே போய்ட்டு உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குதுங்க. பொள்ளாச்சிலையும் வந்து பார்த்திங்கன்னா பொள்ளாச்சிக்கு பக்கமாகவும் இருக்குதுங்க. அதனால் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் அருமையான லேண்டுங்க. உங்களுக்கு ஃபார்ம் லேண்டெல்லாம் பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா சேல் ஆகக்கூடிய இடத்துல இந்த லேண்டு இருக்குதுங்க. பாருங்க, இதே கிணறு, வாட்டர் சோர்ஸ், நல்ல வாட்டர் சோர்ஸ் தாங்க. தனி கிணறு சர்வீஸோடு இருக்குதுங்க.